ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି, କେମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நிறைய பேர் எதிர்பார்த்த வீடியோ வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. அதுவும் இல்லாமல் ஏன் நான் வந்து லேட்டாக வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிச்ச ஒரு ஒரு பதினஞ்சு நாளாகவே வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப தலைவலிக்குது. அதுக்கப்புறம் கை கால் எல்லாமே ரொம்ப வந்து அ- அதிர ஆரம்பிச்சு, ஆஹ் சாப்பிட கூட விருப்பம் இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப கேஸ் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. உண்மையாகவே நான் வந்து இன்றைக்கி சமைக்க கூட இல்லை. குளிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து சாப்பிட்ட உடனே வந்து ரொம்ப தலை சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு. மாமியார் கிட்ட சொல்லிட்டு இன்றைக்கி வெறும் சாப்பாடு மட்டும் தான் செஞ்சோம், வேறு எதுவுமே செய்யலை. வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அப்பா வேறு இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி அப்பா வேலைக்கு போயிருந்தார். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கூட சொன்னாங்க, சரி நீ இது பண்ணாத போ, கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. படுக்கிறேன், தூக்கமும் வர மாட்டேங்குது, ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரைக்கு மேலே போய் அட்லீஸ்ட் சாப்பிட்டாச்சு கொஞ்சம் ப- தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டரைக்கு மேலே போய் கொஞ்சம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் படுத்ததுக்கப்புறம் நல்லா தூக்கம் வந்துச்சு. ஒரு மூன்றரை மணிக்கு தான் நான் எந்திரிச்சேன். ஆஹ் எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து சரி நம்ம வந்து வீடியோ போட்டுடலாம் முதல்ல, நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தாங்க. நேற்றும் நான் வேறு போடலையா, அதுலேயும் ஒரு சிஸ்டர் வந்து ஏதோ பெருசாக கேட்டால் சொல்லவே மாட்டேன்ற போ அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே பாருங்கள் எப்படி என்னோட ஹேர் ஆயிடுச்சுன்னு எனக்கே நம்ப முடியல. ஆனால் நான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கட் பண்ணியிருந்தேன். கட் பண்ணால் என்னோட ஹேர் இந்த மாதிரி ஆகவே ஆகாது. பட் இப்படி ஆயிடுச்சு. மேபி நான் வந்து முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அப்போலேருந்தே எனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப டென்ஷன், டிப்ரெஷன், கோவம், ஆஹ் ரொம்ப வந்து ம், என்னென்ன சொல் என்னென்ன சொல்கிறதுனே எனக்கே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப கொட்டும் முடி எல்லாமே. ஒரு டைம்லலாம் இவ்வளோ இவ்வளோ எல்லாமே கொட்டும். அந்த மெடிசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி இப்போ இருந்தால் திருப்பி வந்து அதே ப்ராப்ளம் தான் எனக்கு தோணுற மாதிரி இருக்குது. நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணணும். பார்க்கலாம், அதுக்குள்ளே ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னா பார்க்கலாம். ஏன்னா எனக்கு வந்து டூ மந்த்ஸாகவே வந்து இன்னுமே பீரியடும் ஆகலை. ஸோ அதனால வந்து அதுக்குள்ளே நீங்கள் நினச்சிடாதீங்க நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சொல்கிறேன், ப்ரெக்னென்ட் இல்லை. நான் வந்து கார்டு கூட வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன், அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. மேபி எனக்கு ஏதாவது திருப்பி ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கோ. அஹ் ஏன்னா ரெகுலராக நாங்கள் வந்து எயிட் மந்த்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட்லேயே இருந்தோம். திடீர்னு நாங்கள் விட்டதுனால திருப்பி அதுலேருந்து ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகிடுச்சா இல்லை என்ன இலவுன்னு தெரியல. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. திருப்பி அதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம்னா முதல்லயே நாங்கள் வந்து ஒன்றரை லட்சம் வந்து ஃபுல்லாகவே செலவு பண்ணியிருக்கோம். என்னோடய யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்த மணி எனக்கு கொடுத்து கடனும் வாங்கி ரெண்டரை லட்சத்துக்குள்ளே முடிச்சுட்டு எங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் தான் நாங்கள் வந்து அவர் வந்து வேலைக்கும் போயிருக்காரு. இப்போ டே நைட் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணுறாரு அந்த கடனை தீர்க்கறதுக்காக.
ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் ரொம்பவே கஷ்டமாக ஆயிடுச்சு, என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுனால இப்போ ஓரளவுக்கு எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் தான் இருக்குது, அதை ஃபினிஷ் பண்ணிட்டோன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே மேபி வீட்டு வேலை ஆரம்பிக்கலான்னு பிளானிங் பண்ணிகிட்ருக்கோம். திருப்பி ஏதாவது எங்கேயாவது கடன் வாங்கி தான் நாங்கள் வந்து ஒரே வாட்டியே நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து சேமிக்க முடியாது இல்லைங்களா? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அவங்க வந்து எங்கள் மூத்தார் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பேமெண்ட் வாங்குறாங்க. சாப்பாடுக்கு செலவு, அவங்களோட செலவு எல்லாமே போய் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் வீட்டுக்கு கொடுப்பாங்க. இவர் வந்து இரு இவருக்கு வந்து சேலரி வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். இவங்களும் சாப்பாட்டுக்கு எல்லாமே போய் பத்தாயிரம் ரூபாய் இவங்க கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் வச்சு நாங்கள் வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வச்சு தான் நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்து அந்த வட்டி அதுக்கப்புறம் அந்த பணமும் கட்டிகிட்டு இருக்கோம். வீட்டுக்கும் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் மூணு பேர் இங்கே இருந்து சாப் சாப்பிட்றதுன்றது வந்து ரொம்ப ஒரு இது விஷயம் கிடையாது. நாங்கள் மூணு பேரும் இங்கே இருக்கிறதுனாலையும் செலவுகள் இருக்குது. வீட்டுக்கும் மாதம் மாதம் போ போன வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதே ஆறாயிரம் ரூபாய் எனக்கு அமிச்சார். ஆறாயிரம் ரூபாயில் ஒன்றரை ஒன்றரை ஒன்றாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து சாரி ரொம்ப இதாகிடுது. ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து என்னோடய மெடிக்கல் செலவுக்கும் அதுக்கப்புறம் இப்படி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வீட்டு மளிகை சாமான், அதுக்கப்புறம் கடன் வா கடனில் மளிகை சாமான் வாங்கினதுக்கு எல்லாமே அவங்களுக்கு போக வீட்டில் வந்து ஆயிரத்தி இரநூறுபா இருக்குது. திருப்பி வந்து ரெண்டு நாங்கள் சீட்டு எடுத்தது, நம்ம சீட்டு எடுத்து எடுப்போம் பார்த்தீங்களா, கா காசு வீட்டுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து ரெண்டு சீட்டு எடுத்தது. ஒரு சீட்டில் வந்து இன்னும் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது, மினிமம் எழுபது அறுபதாயிரம் ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இன்னொன்று வந்து இன்னொரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது. அதை நாங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம்னா எப்பா பெரிய கும்பிட்றா சாமி அப்படின்ற மாதிரி ஆகிட்டோம். ஏன்னா வட்டியே வந்து ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். அசலும் வட்டி சேர்த்து தான் மூணாயிரரூபா இல்லை அஞ்சாயிரரூபா. எப்போ எங்கள் கையில் வந்து கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்குமோ அந்த டைம்லலாம் அந்த மாதிரி தான் நாங்கள் கட்டுறோம். ஸோ அதை சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு வாங்கும்போது மேலே வந்து மாடி வீடு போடணும் இல்லைங்களா, பெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போடுறதுக்காக கொஞ்சம் இது ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன், சாரி, என்னோடய பிரச்சனையே. இதில் வந்து என்ன இருக்குன்னு உங்களுக்கு ஆல்ரெடி நான் இதிலே காட்டியிருப்பேன். இதில் ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் தான் இருக்க போகுது. ஆனால் இன்னொரு சஸ்பென்ஸ் என்னென்னா, நான் போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் நான் சொல்லுவேன். பாருங்கள், இது வந்து ட்ரெயின் டிக்கெட்டு. இது வந்து எனக்கு இன்னொருத்தவங்களுக்கும் இருக்குது. இது யாருன்னு பா நான் வந்து போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே வந்து நான் சொல்கிறேன். இப்போ அது சொல்லலை, அது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும். இன்னும் வந்து எப்போ டேட் நாங்கள் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா ஜனவரி வந்து ஜனவரி டூ டூவில் தான் நாங்கள் வந்து இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு போகிறோம், சென்னைக்கு போக போகிறோம். யார் வீட்டுக்கு போகிறோம், என்ன ஏது, என் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா இல்லை எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சஸ்பென்ஸ் தான். அதுவும் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான் யார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து சரண்யா அக்கா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக டைம் இருந்துச்சுன்னா நான் போகிறேன். நான் யார் வீட்டுக்கு போகிறேன்னுட்டு முதல்ல நான் அங்கே போகிறதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து யார் என் கூட வருவாங்கன்னு. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேர் வந்து நேற்றே கண்டுபிடிச்சிட்டாங்க, அக்கா நீங்கள் தமிழ்நாடு தானே வர போகிறீங்க, சென்னை தானே வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு ஸ்மைலி இமேஜ் அமுச்சு விட்டுட்டா, ஐயோ மாட்டிக்கிட்டேனா அப்படின்ற மாதிரி. ஆனால் ரெண்டு பேரும் கரெக்டாக நோட் பண்ணியிருந்தீங்க, thank you so much. Maybe அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேனா இல்லைன்னு தெரியல, என்ன சிஸ்டர் நான் சொல்லியிருந்தேனான்னு தெரியல. எப்பவுமே சொல்லியிருக்க மாட்டேன். மேபி தமிழ்நாட்டுக்கு போகிற பிளானிங் இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். இது எனக்கே தெரியாமல் என் ஹஸ்பண்ட் வந்து போட்டு எனக்கு அனுப்பிச்சு கொடுத்துட்டாரு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ ஹாப்பியாக எப்போ பார்த்தாலும் கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் நான் தமிழ்நாடு போயே இந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கேன். இப்போ தான் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நான் வந்து ஹாப்பியாக இருக்கும், வீடியோ போடணும் உங்களோட கமெண்ட்ஸை படிக்கும்போதும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறது, அதெல்லாமே ரிப்ளை பண்ணுறது. நிறைய பேர் க என்னை எந்த அளவுக்கு வந்து நேசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் மூலமாகவே எனக்கு தெரியும். இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதிகமாக வந்து இன்ஸ்டாகிராம்க்கே போகிறதில்ல, ஏன்னா இப்போ ரெண்டு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதால அதுலேயும் இதுலேயும் சேர்த்து வீடியோ போடணும். ஆனால் இதில் தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு அந்த மாதிரி தான் வீடியோஸே போடுறேன். ஏன்னா நெட் பேலன்ஸும் எனக்கு வந்து டூ ஜி தான் நெட்டே போடுறேன். இதை இதை வந்து போடுறதுக்கே ஒன்றரை ஜிபி காலி ஆகிடும். அதை போடுறேன் அப்படின்னும் போது கொஞ்சம் பத்தாமல் இருக்கும்போது என்ன பண்ணுறது, எனக்கு பார்க்க நான் கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கணும் இல்லை, ஃபோன் பார்க்காம இருந்தேன் அப்படின்னா நான் தனியாக வேறு இருப்பேன். கமெண்ட்ஸ்க்கு வேறு ரிப்ளை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வந்து நெட் இருக்கணும், நெட் பேலன்ஸ் இருக்கணும். இதனால தான். அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு சி ரெண்டு டிக்கெட் இருக்குது. இது ஒரே டிக்கெட்டில் ரெண்டு ரெண்டு பேருக்கு. அது யாருக்குன்னு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்கிறேன், சொல்லப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, இது வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியல, கேட்டு சொ சொல்கிறேன் உங்களுக்கு எதுக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் என் புருஷன் வந்து இங்கே பாருங்கள், எனக்கு வந்து ஐநூறுரூபா வந்துட்டுருக்காரு. எதுக்குங்க இதை அனுப்பிச்சி விட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை நீ வந்து வீட்டிலே இருப்ப, எப்பயும் எங்கேயும் போகிறது கிடையாது, அதனால ஏதாவது வீட்டுக்கு முன்னாடி வராங்க அப்படின்னும் போது உனக்கு பிடிச்சது நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாரு. ஆனால் இதை நான் வாங்கிக்க மாட்டேன், நான் வந்து தமிழ்நாடு போகும்போது யூஸ் ஆகும். நான் நான் ஏன்னா டிக்கெட் வந்து என் ஹஸ்பண்ட் போட்டார். வர டிக்கெட் வந்து அடுத்த வேறவங்க தான் போட போகிறாங்க. அதுவும் நான் போ அது வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது யார் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எங் நான் காசு போட்டு எல்லாமே எதுவும் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் கையில் கொஞ்சம் காசு இருக்கட்டும், ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்றதுனால ஒரு மினிமம் ஒரு பத்தாயிரரூபா ஆச்சு வேணும். ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐயாயிரரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, மூத்தாரும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அதை ரெண்டத்தை வச்சு நாங்கள் பத்தாயிரரூபா வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். நாங்கள் எங்கெங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட்ஸ் எல்லாமே கொடுப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு. உண்மையாக நான் வந்து ஸ்டார்டிங்கில் இங்கே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஒன்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னா டுவெண்ட்டி நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நான் வந்து தமிழ்நாட்டு போயிருந்தேன். ஆறு மாதம் அப்போ வந்து ஹஸ்பண்ட் கிட்ட இருந்தேன் இல்லைங்களா. அந்த ஃபஸ்ட்டு டே வந்து நான் ஃப்ளைட்டில் தான் போனேன். ஏன்னா இங்கேருந்து த ட்ர தனியாக வந்து ட்ரெயினில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் ஒரே நாள்லேயே வந்து ட்ரெயின் புக் பண்ணிவிட்டு அது மறு சி ஃப்ளைட் புக் பண்ணி அதுக்கு மறுநாளே நான் வந்து ஃப்ளைட்டெல்லாம் போயிட்டேன். நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயமே எனக்கு நடந்துச்சு. ட்ரெயின் ட்ரெயினில் போகணும்னு நினச்சேன், ட்ரெயின்லேயும் போயிட்டேன். ஃப்ளைட்டில் போகணும்னு நினச்சேன், ஃப்ளைட்லேயும் போயிட்டேன். ஆறாயிரத்தி எட்நூறுபா உடனுக்குடனே பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் அதுக்குள்ளே வரும். டூ ஹவர் ட்ராவலிங் மட்டும்தான். நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு நாலாயிரம் நாலு மணி நேரம், இங்கே அங்கேருந்து ஃப்ளைட்லேருந்து பெங்களூர் போகிறதுக்கு வந்து ரெண்டு மணி நேரம், ரெண்டு ஆறு மணி நேரம், ஏழு எட்டு மணி நேரம் போதும் நம்ம வந்து எங்களோட ஊருக்கு. அதாவது எங்கள் ஊர் பக்கத்தில் தான் நாங்கள் வந்து குடியிருந்தோம் நாங்கள் தனியாக. அங்கே இருக்கும்போது அந்த முதல் நாள் நான் போய் அந்த ஸ்மெல், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எப்படி சொல்கிறதுனே தெரியல எனக்கு. அந்த டைமில் எல்லோரும் சொல்லுவாங்கள்ல, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து அந்த டைமில் உணர்ந்த ஒரு ஃபீலை நான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு வருஷம் கழித்து நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது எனக்கு அதே ஃபீல் இருந்துச்சு. அந்த மண் வாசனை, அந்த வார்த்தைகள், சாப்பாடு, அதுக்கப்புறம் ஆட்கள், அங்கே இருக்கிற எல்லாமே, ஈவன் அந்த மண்ணிலிருந்து அந்த ஸ்மெல்லிருந்து எல்லாமே எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. என் மனசில் வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருந்துச்சு. எவ் எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என் அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையும் நிறைவேற்றினேன். அதுக்கப்புறம் இப்போ பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நைட்டு கூட ஏதோ என் அம்மா கூட இருக்கிற மாதிரியே நிறைய கனவுகள் வந்துட்டே இருந்துச்சு.
அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. காலைல எழுந்திரிச்சு நான் நான் எனக்குள்ளே எனக்கு நானே பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப என் என் அம்மா கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் அம்மாவை. எமோஷ்னல் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆகக்கூடாது. கண்டிப்பாக பார்ப்போம், கண்டிப்பாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். ஓகே, ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி. நீங்கள் யாராவது என்ன பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த இந் இத்தனை தேதிக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாம் தேதி போகணுன்னா நாங்கள் மூணாம் தேதி ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்குள்ளே நான் வந்து சென்னையில் வந்து ரீச் ஆகிடுவோம். ஸோ அதனால் ஒரு சிஸ்டர் ரெண்டு மூணு சிஸ்டர் எனக்கு வந்து கண் க கான்டாக்டில் இருக்காங்க, அவங்கள நான் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம பார்ப்பேன். உங்களுக்கெல்லாம் என்னை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சென்னையில் ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். எவ்வளோ மணிக்கு நான் வந்து அங்கே ரீச் ஆகுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் மூலமாக கூட நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அப்போது நீங்கள் வந்து வந்தீங்கன்னா கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா நீங்கள் வந்து அங்கேருந்து வரத்துக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் சென்னை பக்கத்தில் இருக்குது அப்படின்னா, சென்னை ஸ்டேஷன் வந்து பக்கத்தில் இருக்குது அப்படின்னா என்னை பார்க்க வாங்க. நிறைய பேரும் சொல்லியிருக்கீங்க உங்களை பார்க்கணும் ராதா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சென்னை வாங்க. நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டுக்கும் கூட்டிருந்தீங்க, நான் உங்கள் அம்மா மாதிரி, நான் உங்கள் தங்கச்சி மாதிரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக வரேன். ஏன்னா இது கா லாஸ்ட்டாக இதை ஃபைனல் தான், இதுக்கு மேலே தமிழ்நாட்டுக்கு வர்ற மாதிரி பிளானிங்கே இல்லை. இதுவே ரொம்ப அளந்து பொழந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப டார்ச்சர் பண்ணி தான் நான் வந்து இதை இது பண்ணேன். பாவம் அவரும் அவரோட நிலமையும் புரிஞ்சுக்கணும், பட் என்ன பண்ணுறது, என்னோட நிலமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. நான் சொன்னேன், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனக்கு மட்டும் இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்களை மாதிரி ஒரு நல்லவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆயுச வச்சு ஒரு வாரம் சாப்பிடாம இருந்து, எப்பா சாமி நான் பட்ட பாட்டு பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீ தனியாலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஐடியா பண்ணி சரி ஓகே போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் அங்கே வந்தேன்னா நீங்களும் வருவீங்களா அப்படின்னு. நான்லாம் வரவே மாட்டேன், பார்க்கவே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக என்னை பார்க்க வருவார். ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுனாவே எங்கே பாரு எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல தெரியுமா, எனக்கு என்னவோ மாதிரி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லுவார். நான் சொன்னேன், நீங்கள் மூ இது இந்த வாட்டி எல்லாமே சீக்கிரமாக வராதிங்க ப்ளீஸ், ஏன்னா ரொம்ப கடன் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த வருஷம் வந்து க கண்டிப்பாக வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான் அவர் வருவார். நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன், வேண்டாம், ஏன்னா நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஏழு மாதத்துக்கு ஒரு தடவை வரீங்க அப்படின்னும் போது ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும். கையில் காசும் இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருந்தால் ரெண்டு பேருக்குமே சண்டை வரும். அவர் கையில் காசு இருக்கிற வரைக்கும் தான் அவர் சூப்பராக பார்த்துப்பாரு, எல்லாமே பண்ணுவார். கையில் காசு இல்லைன்னா பைத்தியம் மாதிரி என்னையே போட்டு சண்டை போட்டுட்டே இருப்பார். நீ தான் சொன்ன என்னை கூப்பிட்ட வா வான்னு சொன்னேன், நான் வந்துட்டேன், இப்போ எனக்கு கை செலவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, யூடியூப் மணி வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுச்சு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட ஒரு தங்கச்சியாக, உங்களோட ஒரு அக்காவா, எப்படி நீங்கள் உங்களோட மகளா, எல்லாத்துலேயுமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையாகவே நான் இந்த அளவுக்கு ரீச் ஆவேன், இந்த அளவுக்கு சப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அது அஞ்சோ பத்தோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து ரொம்ப சண்டை வரலாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் எங்களுக்கு சண்டை வந்துச்சு. அதனால் ரொம்ப thanks எல்லாருக்குமே. அதான் நேற்றே சொல்லியிருப்பேன், பணம் இருந்தால் எதுவுமே செய்யும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. பட் உண்மையாகவே உண்மை தான் அது. பணம் இருந்துச்சு, பணத்துக்காக தானே நான் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுவே இந்த அந்த பணம் இங்கே கிடச்சிருந்துச்சுன்னா அவங்களும் இங்கே ஜாலியாக இருப்பாங்க, நாமளும் இங்கே நல்லா இருந்திருப்போம். பட் என்ன பண்ணுறது, இங்கே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது, எதுவும் பண்ண முடியாது. ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன், சாரி எல்லாருக்கும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ப்ளீஸ். இதுதான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நான் தமிழ்நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது டிக்கெட் வந்து உண்மைதான் இருக்கிறது. பட் ஒவ்வொரு டைமில் வந்து எனக்கு பயமாக இருக்கும். நான் ரொம்ப இது மேலே ஆசைப்படுறேன்னா அது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. முதல் முதல்ல நான் ஆசைப்பட்டது வந்து என் படிப்பு, என் என்னோட அம்மா. பட் அவங்க கூடயும் இருக்க முடியல, என்னால் படிக்கவும் முடியல. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கே ஒரு ப்ராப்ளம், அவளை போய் என்னால் பார்க்கவும் முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த டைம் ஆச்சு போனால் கண்டிப்பாக போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவள். எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னோடய டிப்ரெஷனில் இருக்கும்போதாகட்டும், என்னோடய கெட்ட டைமில் நல்ல டைமில் எல்லாத்துலேயுமே அவள் துணை இருந்திருக்கா. பட் அவளோட கெட்ட நேரத்தில் வந்து என்னால் அவ கூட இருக்கவே முடியல. I'm sorry. அவளுக்கு புரியும் நினைக்கிறேன் என்னோட சுச்சுவேஷன். நான் ரொம்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோனும் எடுக்க மாட்டேன்றா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல என்னால். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவளை. வீடியோ பார்த்தீன்னா ப்ளீஸ் எனக்கு கால் பண்ணு. நான் என்ன பண்ணுறது சொல்லு. என்னாலையும் அவ்வளோ தூரம் வந்து பார்க்கவும் முடியாது, திடீர்னு வரவும் முடியாது. கண்டிப்பாக நான் தமிழ்நாடு வந்தேன்னா உன்னை பார்ப்பேன். ப்ளீஸ் எனக்காக ஃபோன் எடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அழகக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அவளை நினைக்கும் போது எனக்கு தினமும் வந்து அவளுக்கு மெசேஜ் பண்ணுவேன், கால் பண்ணுவேன், எடு எடுன்னு சொல்லிட்டு.
அவளுக்கு ஒரு பிரச்சனை, என்னால் போய் அங்கே நிற்க முடியல. ஆனால் எனக்குன்னு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக என் கூட இருந்திருக்கா. எல்லா பிரச்சனை கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் கூடயும் இருக்கா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் கூட தான் இருக்கா. நான் என்ன தப்பு பண்ணாலும், நான் என்ன கரெக்டாக சரியோ அவ அவ என்கிட்ட சொல்லுவா, இந்த மாதிரி இருந்துக்கோ, இப்படி இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவா. பட் என்ன பண்ணுறது, அவகிட்ட போய் ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தை கூட பேச முடியாத நிலமையில நான் இங்கே இருக்கேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒடிசாவில் வந்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஏதாவது பிரச்சனை ஆனால் கூட நம்ம போய் பார்த்துட்டு வர முடியாது. நம்ம அக்கா, தங்கச்சி, அண்ணா, தம்பி, அம்மா, அப்பா ஏதாவது ஆனால் கூட உடனே போய் பார்க்கவும் முடியாது. ஸோ அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒடிசாவில் வந்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ரொம்ப கஷ்டம் இது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் பிடிச்ச டைமுக்கு போக முடியாமல், நான் பிடிச்சவங்கள லாஸ்ட் டைம் மூமெண்ட்டில் கூட பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டம் தெரியுமா? எங்களை மாதிரி ஒடிசா பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. முதல்ல வந்து அப்படி தான் தோணும், இல்லை நம்மளுக்கு நம்ம லவ் பண்ண பையன் மட்டும்தான் முக்கியம், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நம்மளோட ஃபேமிலி எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு நீங்கள் நினைப்பீங்க ஓடி போயிட்டு இது பண்ணிவிட்டு இவ்வளோ இது பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டைமில் எங்களுக்குன்னு எடுத்து சொல்கிறவங்க யாரும் இருக்கல. இந்த மாதிரி நான் வீடியோ போடுறதோ இல்லை மற்றவங்க வீடியோ போட்டோ இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுக்கும் யாரும் இல்லை. எங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. எப்படி இருந்தாலுமே நம்ம அப்பா அம்மா நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணுறோம். பட் அது ரொம்பவே தப்பு, வேண்டாம், தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு தெரியல. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அவகிட்ட நான் இல்லை அப்படின்னும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும். தினமும் ஒரு மாதிரி நரகம் மாதிரி இருக்கும். ஐயோ நான் போகணும், அவங்க கூட போகணும். எனக்கு ஒரு டைம் எல்லாமே இந்த உறவை எல்லாமே தூக்கி போட்டு போய் என்னோட என்னோட அப்பா அம்மா என் கூட இருக்கிறவங்க கூட இருந்துடணும் அப்படின்னு எல்லாம் தோணும். பட் அது இல்லை, அது ரியல் லைஃப்பில் அது நடக்காது. அதனால தான் சொல்கிறேன், யாரும் தயவு செஞ்சு ஒடிசாவில் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், அது உங்களோட விருப்பம். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.